கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து அதிகாரம் என்ன ஏதுன்னு ஃபுல்லாக வந்து நம்ம ரேவதிக்கு தெரிஞ்சு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னது கார்த்தி வந்து இவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து யோசிக்கிறாங்க. விசி வந்து போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக வந்து முடிவிட்டா இருக்கும். கார்த்தி மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க. ரேவதி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லும்போது என் கூட நாளைக்கு வா, என்ன எதுக்குன்னு கேட்காத அப்படின்னு சொல்லும்போது என்ன விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இதெல்லாம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது? கண்டிப்பாக அது என்னை பொறுத்தளவு விவாகரத்து தான், ஆனால் அது விவாகரத்து கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரேவதி கார்த்திகிட்ட. என்ன சொல்கிற, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போனாலே அது என்னை பொறுத்தளவு நிம்மதியான வாழ்க்கை தான் அர்த்தம். பேசாமல் வா, நீ நினைக்கிற மாதிரிலாம் உன்கிட்ட இருந்தெல்லாம் விவாகரத்தெல்லாம் கிடையாது. என் கழுத்தில் தாலி ஏறிடுச்சு, இதை யாராலையும் மாற்ற முடியாது. வெளிப்பார்வைக்கு பொறுத்தளவு நீ தான் என்னோட ஹஸ்பண்ட் என்றைக்குமே, ஆனால் நமக்குள்ள எதுவும் கிடையாதுங்கிற மாதிரி ரேவதி வந்து சொல்லிடுறாங்க. கார்த்திக் ஒன்றும் புரியல, என்னடா இவ விவாகரத்து மாறின்னு இவ சொல்கிறா, ஆனால் விவாகரத்து இல்லைங்கிறா. என்றைக்குமே நீ தான் என்னோட ஹஸ்பண்டு வெளிப்பார்வைக்கு, ஆனால் நான் என்றைக்குமே உன்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறா. இவ அப்படி என்ன தான் செய்ய போகிறா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே காரில் வந்து போய்கிட்டே இருக்காங்க. நம்ம கார்த்தியும் ரேவதியும் வழியில் வந்து ஒரு இடத்துல வந்து இறங்குறாங்க. என்ன தான் உனக்கு பிரச்சனை, எங்கே போகிறோன்னு சொல்லவே மாட்டேங்கிறியே, நீ பழையபடி டிரைவரா எங்கே போகணுன்னு மட்டும் கேட்டால் போதும், என்ன அதிகாரம் பண்ணுற வேலையெல்லாம் நீ வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரிஜிஸ்டர் ஃபார்மில் வந்து கையெழுத்து வந்து போடுறதுக்காக தான் போகிறாங்க, பதிவு திருமணம் செய்யறதுக்காக. நம்ம கார்த்தியும் அந்த இடத்துல நம்ம ரேவதியும் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட இது எதுவும் சொல்லலை, எதுக்காக ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு வந்து வந்திருக்கோம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. எதுக்குன்னு புரியலையா, புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வா முதல்ல உள்ளே போகலாம், எதுக்காக போகிறோன்னு சொல்லிட்டு போனால் மட்டும்தான் நான் வருவேன், இல்லாட்டி நான் வரமாட்டேன். உன்னோட ஒரே இம்சையாக போச்சு, சொல்கிறேன் நான் வெளிநாடு போக போகிறேன். வெளிநாடு போகணுன்னா கல்யாணம் ஆகலைன்னா பிரச்சனை இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு, வேறு வழி இல்லாமல் நீங்கள் தான் என் சம்மதம் இல்லாமல் வந்து கட்டிட்டீங்களே. அப்படி இருக்கும்போது இது மாதிரி பதிவு திருமணம் சான்றிதழ் கேட்குறாங்க, அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். உன்கிட்டேருந்து அஞ்சு வருஷத்துக்கு நிம்மதியான எதிர்காலம் வந்து எனக்கு கிடைக்க போகுது, அதுக்காக தான் என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு வெளிநாட்டிலேயே வேலை வாங்கி தரேன்ட்டு இருக்கா, நிம்மதியாக நான் அங்கே செட்டில் ஆக போகிறேன், உன்கிட்டேருந்தும் அம்மா கிட்டேருந்தும் எனக்கு விடுதலை கிடைக்க போகுதுங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. கார்த்தி ரொம்ப சோகமாயிடுறாங்க. இவ என்னைக்கா இருந்தாலும் மனசு மாறுவான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா என்னடா இவ போக போக வந்து நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ரேவதி ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. போனோன்னே எங்கே என்ன பண்ணணும்னு நம்ம ரேவதிக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. இப்போ தான் நம்ம கார்த்தியோட அதிகாரத்தை வந்து காட்டுறாங்க. இங்கே இது மாதிரி வந்திருக்கோம், இவங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்திக்கு ஆல்ரெடி சம்மந்தப்பட்டவங்க விஷயங்கிறனால ஈஸியாக வந்து பேசுகிறாங்க. கார்த்திக்கு வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப ரேவதிக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது நமக்கே வந்து ஒன்றும் புரியல, எங்கே என்ன செய்யணும்னு தெரியாமல் இருக்குது, இவர் என்ன இப்படி பிச்சு உதறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அதிகாரிகிட்ட நான் அவங்கள பார்க்கணுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே இது மாதிரி பார்க்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ, இப்படியெல்லாம் சொல்கிறாரா, அப்போனா நிச்சயம் நமக்கு தெரிஞ்சவராக தான் இருப்பாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல உள்ளே வர சொல்கிறாங்க. அப்படியே உள்ளே வராங்க. தம்பி எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது, ஆனால் சரியாக ஞாபகம் இல்லையே, அவருக்கு நம்மளை நல்லாவே தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருக்காப்புல. இப்போ தம்பியை நமக்கு தெரியலன்னு சொன்னால் அது சரி வராதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த அதிகாரி. உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது உட்காடுறாங்க. எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? சார் நான் வந்து வெளிநாடு போகணும், இது மாதிரி எனக்கு ஒரு பேப்பர் வேணும், அது உங்ககிட்டேருந்து தான் கிடைக்கும், அதனால தான் இதான் சார் என்னோடய ஒரிஜினல், இது வந்து ஜெராக்ஸ் காப்பிங்கிற மாதிரி அந்த இடத்துல எடுத்து காட்டுறாங்க. சார் யாருங்கிற மாதிரி கேட்குறாங்க ரேவதி கிட்ட. இவர் என்னோட ஹஸ்பண்டுங்கிற மாதிரி சொல்ல முடியாமல் ரேவதி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. கார்த்தி வந்து செமையாக வந்து கடுப்பாக வராங்க. இவளுக்கு என்ன ஏதுன்னே தெரிய மாட்டேங்குது, இவெல்லாம் நம்மளை பற்றி இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரேவதி மாட்டுக்கும் அப்படியே கேஷுவலாக இவனெல்லாம் ஹஸ்பண்டுன்னு சொல்கிற மாதிரி இருக்கேன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து கார்த்தி மேலே சம கோவத்தில் வந்துருக்காங்க. ஒரிஜினலை நீங்களே வச்சுக்கோங்க, இந்த பேப்பர் மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி ஜெராக்ஸ் காப்பியை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சார் இதில் நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கையெழுத்து போடுறதுக்காக அந்த பேப்பர் வந்து வாங்குறாங்க. ராஜான்னு இப்போ கையெழுத்து போடணும் கார்த்தி, நீ மட்டுக்கும் பழக்க தோஷத்தில் கார்த்திங்கிற மாதிரி எழுதிராதன்னு அப்படியே யோசிச்சுட்டே வந்து ராஜாங்கிற மாதிரி கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க அந்த இடத்துல. சார் நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும் சார், எனக்கும் இந்த இடத்துல வந்து வேலையெல்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ரேவதிக்கு ஒரே ஆச்சரியமாக போகுது அந்த இடத்துல. அப்படியா சார், இப்போ அடுத்தடுத்தது லெட்டர்லாம் வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன மாதிரி லெட்டர் எழுதி கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ரேவதி. உடனே நான் எழுதி கொடுக்குறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வாங்கி மாதம் வந்து இங்கிலீஷில் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பக்காவாக எழுதி ரெண்டு நிமிஷத்துலேயே எழுதி முடிச்சிடுறாங்க. சார் இந்தாங்க சார் ரேவதி இதில் கையெழுத்து போடுமா அப்படின்னு சொன்னோன்னே ரேவதி மட்டும் படித்து பார்க்குறாங்க. ஹேண்ட் ரைட்டிங்லேருந்து எல்லாம் வேறு லெவலில் மாசாக இருந்ததுனால அப்படியே வந்து ரேவதியும் கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. சார் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் மட்டும் கேட்குறாரு. ஏன்னா நீங்கள் சூப்பராக வந்து எல்லாம் பெரிய இடத்துல வேலை பார்த்தா தான் இப்படியெல்லாம் வந்து தெரிய முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட லாங்குவேஜ் ஸ்கில்லெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வச்சுட்டே இருக்காங்க. உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடச்சிருமா சார், அது மாதிரி தான் எழுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு அந்த இடத்துல நம்ம அதிகாரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ரேவதி மாட்டுக்கு வெளியே போகிறாங்க. கார்த்தி வந்து சொல்கிறாங்க, சார் என் பேர் அப்படின்னு சொல்லி ராஜா தான் சொல்ல வராங்க. ஏன்னா கார்த்தின்னு சொல்லிட்டா எல்லா விஷயமும் வெளில வரணுங்கிறனால அப்படியே ராஜா தான் சொல்கிறாங்க. இல்லை சார் உங்கள் பேர் வேறு என்னமோ வச்சே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது ரேவதி வந்து இது எல்லாத்தையும் வெளியில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னது இவர் மாட்டுக்கு என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்தியை பார்த்தா சாதாரண ஒரு ஆள் மாதிரியே தெரில. அவரோட அதிகாரம், மேனரிசம், அவரோட எழுத்து இது எல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப மாசாக தான் இருக்குது. இவருக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் வந்து ஒளிஞ்சிருக்கு. இப்படியெல்லாம் வந்து யாராலையும் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. படித்த எனக்கே திணறப்ப கார்த்தி எப்படி இப்படி அசால்ட்டாக வந்து எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறாங்க, இதை என்னால் யூகிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரேவதி.
வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆஃபீஸர்கிட்ட பேசி முடிச்சோடனே வெளியில் வந்து கார்த்தி வந்து வராங்க. கார்த்தியோட மேனரிசம், அதிகாரத்தன்மை இது எல்லாத்தையும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க நம்ம ரேவதி. எப்படி உனக்கு எல்லாமே வந்து தெரியுது அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாம் பேசிக் தான், அதனால் இதுக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணலை. உன்னை பொறுத்தளவு என்ன, இங்கேருந்து பறக்கணும் அவ்வளோதானே, நீ ஏதோ ஒன்று சொல்லிக்க, ஆனால் உன் குடும்பம் எல்லாம் நீ வெளிநாட்டுக்கு போகிறத நினச்சா வருத்தப்படுவாங்க, அது கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டியா? அவங்க வருத்தப்படுவாங்களா இல்லை உன்னால் சொத்தை அனுபவிக்க முடியாதுன்னு சொல்லி நீ வருத்தப்படுவியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டோன்னே, நீ தான் கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே மாட்டியே, சரி மாமா சண்டை போடாமல் உன்னை திருப்பி வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுறேங்கிற மாதிரி கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிற மாதிரி காட்டி எபிசோட் அதிரடியாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.